வணக்கம், welcome to Grace multi videos. நாம் இந்த வீடியோவில் ஐந்தாம் வகுப்பு கணக்கு மாதத் தேர்வு இரண்டுக்கான விடைகள் பார்க்க போகிறோம். சரியான விடையை தேர்ந்தெடுக்க. இப்போ நான்கு, எட்டு, பனிரெண்டு, இருபது கொடுத்துருக்காங்க. இடையில என்ன விடுபட்ட எண்கள்னா இங்கே நான்கின் மடங்கள் நாலு, எட்டு, பனிரெண்டு, அதுக்கடுத்து என்னது வரும் பதினாறு. சரியா, அதை எழுதணும். அடுத்து ரெண்டு மீட்டர் எத்தனை சென்டிமீட்டர் அப்படின்னா இரநூறு சென்டிமீட்டர். ஒரு மீட்டருக்கு நூறு சென்டிமீட்டர், ரெண்டு மீட்டருக்கு இரநூறு சென்டிமீட்டர். முப்பது மீட்டர் ப்ளஸ் நாற்பது மீட்டர் ரெண்டும் சேர்ந்து எத்தனை மீட்டர் அப்படின்னா எழுபது மீட்டர். இப்போது சதுர எண் அல்லாதது இந்த எண்களை பார்த்தீங்கன்னா சதுர எண் என்பது ஒரு எண்ணை அதே எண்ணால் பெருக்க கிடைப்பது தான் சதுர எண். சரியா, இப்போ நாற்பத்தி ஒன்பது என்பது சதுர எண், இருபத்தி ஐந்து என்பது சதுர எண், எண்பத்தி ஒன்று சதுர எண். அப்படின்னா அதோடைய ஆன்சர் வந்து சதுர எண் அல்லாதது எழுபத்தி ஏழு தான். அடுத்தது ஏழு மீட்டர், ஏழு மீட்டர் என்பது ஏழாயிரம் மில்லிமீட்டர், ஒரு மீட்டருக்கு ஆயிரம் மில்லிமீட்டர். இப்போ நான்கு மீட்டர் முப்பது சென்டிமீட்டர் நீளமுள்ள கயிற்றிலிருந்து ஒரு மீட்டர் பத்து சென்டிமீட்டர் நீள அளவு கயிற்றை கட் பண்ணிட்டா எவ்வளோ இருக்கும், வெட்டி எடுத்துட்டாங்கன்னா அப்போ நான்கு மீட்டர் முப்பது சென்டிமீட்டர்லேருந்து ஒரு மீட்டர் பத்து சென்டிமீட்டரை கழிக்கணும். கழிச்சோம்னா மூணு மீட்டர் இருபது சென்டிமீட்டர் என்பது சரியான விடை. இப்போ முப்பத்தி ஆறு என்பது ஒரு சதுர எண்ணா முக்கோண எண்ணா? அது சதுர எண்ணும் முக்கோண எண்ணும் ரெண்டும் தான். முப்பத்தி ஆறு என்பது முக்கோண எண், சதுர எண், அதான் ஆன்சர். இப்போ எட்டு மீட்டர் இருபது சென்டிமீட்டர், இதுக்கு வந்து என்ன ரெண்டையும் சேர்த்தா நம்ம சென்டிமீட்டரில் மாற்றோம்னா எத்தனை கிடைக்கணும், எண்ணூற்று இருபது சென்டிமீட்டர். ஒரு சேலையின் நீளம் ஐந்து மீட்டர் ஐம்பது சென்டிமீட்டர் அப்படின்னா நான்கு சேலைகளின் நீளம் எவ்வளவு அப்படின்னா இருபத்தி ரெண்டு மீட்டர். ஐந்து மீட்டர் ஐம்பது சென்டிமீட்டர் நான்கால் பெருக்கணும்னா நமக்கு அந்த ஆன்சர் கிடைக்கும். அடுத்து எட்டின் சதுர எண்ணுடன் தொடர்புடைய ஒன்று. எட்டின் சதுர எண் என்னது அறுபத்தி நாலு, எட்டு எட்டா அறுபத்தி நாலு. இப்போ இது எல்லாத்தையும் கூட்டினோம்னா நமக்கு அறுபத்தி நாலு வரும். அதனால் விடை இ. இப்போ நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் முப்பத்தி ரெண்டு மீட்டர், இதை வந்து மீட்டரில் எழுதணும்னா நாற்பத்தி ரெண்டாயிரத்து முப்பத்தி ரெண்டு மீட்டர். ஒரு கிலோமீட்டருக்கு ஆயிரம் மீட்டர். சரியா, இப்போ ஆறு மீட்டர் நீளமுள்ள ஒரு நாடாவிலிருந்து அறுபது சென்டிமீட்டர் நீளமுள்ள நாடாக்கள் எத்தனை எடுக்க முடியும் அப்படின்னா கட்டாயம் பத்து நாடாக்களை எடுக்க முடியும். சரியா, ஆறு மீட்டர் நீளம்னா அறநூறு சென்டிமீட்டர் இருக்கும். அதை அறுபதால் வகுத்தோம்னா நமக்கு பத்து சென்டிமீட்டர் பத்து சாரி பத்து நாடாக்களை வெட்டி எடுக்க முடியும். இந்த மாத தேர்வை நல்லா எழுதுங்க, ஃபுல் மார்க் எடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.